ஆட்டம் காட்டிய ஆசிய அணி ஒட்டுமொத்தமாக அடுக்கி ஆண்ட Rohit Sharma இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுடைய ஒட்டுமொத்த கனவுமே அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் இந்த T20 மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவை இந்த அளவுக்கு படுதோல்வி வீழ்த்தினது யாருமே கிடையாதுப்பா. ஆப்கானிஸ்தான் அணி கூட ஆஸ்திரேலியா அணி எவ்வளவோ போராடி கடைசி நிமிடத்தில் போய் தோத்தாங்க. ஆனால் இந்தியாட்ட இந்த அளவுக்கு ஒரு படுதோல்வி அடைவான்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கலப்பா. அந்தளவுக்கு இந்தியாட்ட அடி பணிஞ்சிருக்காங்க ஆஸ்திரேலியா. எப்போதுமே ஆஸ்திரேலியாவுக்குன்னு தனி இடம் இருக்கும் கிரிக்கெட்டில். ஆனால் இனி நாங்கள் இருக்க வரைக்கும் அது இருக்காது அப்படிங்கிறத Rohit Sharma ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு கேப்டனாக எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காருப்பா Rohit Sharma இந்த ஒரு மேட்ச்னால. அதுவும் குறிப்பாக ஆஸ்திரேலியா கூட மோதும் போது 2-3 உலக சாதனை படைச்சிருக்காரு நம்ம Rohit Sharma. இது வரைக்கும் அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் 74 தான். ஆனால் இன்றைக்கி 92ஆக மாற்றிருக்காரு. அதோட ஆஸ்திரேலியா கிட்ட அதிகமான சிக்ஸ் அடித்த மிக முக்கியமான வீரர் அப்படிங்கிற பெருமையும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ICC T20 world cup மேட்ச்சில் இந்த ஆடவர் பிரிவில் அதிகமான, அதாவது குறைந்த ரன்களில் அதிக ரன்கள் அடித்த 50 போட்ட மிக முக்கியமான நபராக இப்போ Rohit Sharma மாறியிருக்காரு. இப்படி பல சாதனைகளை யார்ட்டுமே சாதிக்க முடியாத மிகப்பெரிய அணியான ஆஸ்திரேலியா அணிகிட்டே சாதிச்சு காட்டியிருக்கார் Rohit Sharma. இதனால தான் இவரை எல்லாருமே ஹிட்மேன் அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறோம். அப்படியாப்பட்ட ஹிட்மேனுக்கு சொந்தக்காரன் நான் தான் எப்போதுமே அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காருப்பா நம்ம Rohit Sharma. சொல்லப்போனால் இன்னி மேட்ச்சில் ஆஸ்திரேலியா தான் முதல் டாஸ் வின் பண்ணாங்கப்பா. ஆனால் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணோன்னே அவங்க நினச்சது எப்போதும் போல் நம்ம பவுலிங் போட்டுருவோம், பவுலிங் போட்டு ஒரு 150 ரன்னுக்குள்ளலாம் சுட்டிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இந்தியாவை அன்றைக்கி வீழ்த்தி நாம் செமிஃபைனல் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் நீங்கள் நினச்சதெல்லாம் ஓகே தான்ப்பா, அதை செயல்படுத்தணும் இல்லையா, அது முடியுமா? முடியவே இல்லையே. ஸோ Rohit Sharma இன்னைக்கு பிரித்து மிஞ்சிருக்கார் ஆஸ்திரேலியாவை. சொல்லப்போனால் 7 4 8 6 விளையாண்ட 41 பாலில் 92 ரன்னு. ஸோ வேறு லெவல் பேட்டிங். உண்மையிலேயே ரோஹித் சர்மாவுக்கு இன்னும் வயசே ஆகலை. அவரை பார்த்துலாம் குண்டாக இருக்கான்னு சொல்கிறாங்க. அவர் குண்டுலாம் இல்லைப்பா, ஃபிட்டாக இருக்காரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு நம்ம Virat koli மட்டும் தான் டக் அவுட் ஆனார். ரிஷப் பந்த் 15 ரன்னு, சூரியகுமார் யாதவ் 31 ரன்னு, சிவம் துபே 28 ரன்னு, ஹர்திக் பாண்டியா 27, ஜடேஜா 9. ஒட்டுமொத்தமாக இந்திய அணி 20 ஓவர் முடிவில் 205 ரன்னு வெறும் 5 விக்கெட் இழப்புக்கு. ஸோ மிகப்பெரிய ஸ்கோர் தான். இந்த பிச்சுக்கு 150 ஜெயிச்சு அடித்தாலே மேட்ச் ஜெயிச்சிடலாம். ஆனால் இவங்க அடிச்சுக்கிறது என்னமோ 205. அதுலேயும் பேட்டிங்கே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா பவுலிங் யோசிச்சு பாருங்கள். நம்ம பும்ரா இருக்கார், அர்ஷ்தீப் சிங் இருக்கார், குல்தீப் யாதவ் இருக்கார். அவங்க இருக்கிற நம்பிக்கையால் நீங்கள் 100 ரன் அடித்தா கூட அவங்க ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் 205 ரன் அடித்து கொடுத்துட்டு நீங்கள் விளையாடுங்கன்னு சொன்னீங்கன்னா சும்மா இருப்பாங்களா அவங்க? ஸோ ஆட்டம் காண வைக்கலாம் அப்படின்னு வந்த ஆஸ்திரேலியாவை ஆட்டம் காண வச்சுருக்காங்க நம்ம பவுலர்கள். ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணியுமே பதற வச்சுருக்காங்க. திக் திக்காக கொண்டு போன மேட்ச்சில் கடைசி வரைக்கும் கொண்டு போவாங்க. பாதிரியே அவங்க மேட்ச் எங்களோட மேட்ச், நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவுமே ஆட்டம் காண வைத்து இன்றைக்கி வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க நம்மளுடைய இந்திய பவுலர்கள். ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்தியா இன்றைக்கி பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, ஃபீல்டிங்கும் சரி ஆசம். ஸோ வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கப்பா. இதே மாதிரி சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி T20 world cup மேட்ச்சில் இந்தியா கப்போடு நாடு தருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காதுப்பா. ஸோ கண்டிப்பாக இந்தியா இதே மாதிரி செயல்பட்டு கப்பை வின் பண்ணுவாங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க நண்பா.